பூஜாய பூஜ்யாய ஸ்ரீராகவேந்திராய சத்யதர்மதாயச பஜதாம் கல்ப கல்பவட்சாய நமதாம் காமஜினவே ஹரிநாராயண நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர சதாசிவங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத்குமார் ராயா ஓம் சுதர்சனாய வித்மகே மா தன்ன சக்கர பிரச்சோதயாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ராவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து பலனை கொடுத்தார் இப்போ மூணாம் இடத்துக்கு சென்று விட்டார் அது ஒரு மைனஸ் தான் ஸ்தானபலம் இல்லை இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை குரு உங்களுக்கு பத்தாம் இடம் அதாவது குரு உங்களுக்கு பதினோராம் இடம் ஒன்பதாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகுது இது மாபெரும் சிறப்பு பனிரெண்டில் சனி பகவான் விரைய சனி இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய நிலையில் கிரகங்கள் இருக்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது விரையச்சனி தான் அதாவது பத்தொன்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு நடக்கும் பிள்ளைகள் சரியாக படிக்க மாட்டாங்க மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு ஒரு நல்ல வழி வகுத்துட்டு போகும் இருந்தபோதிலும் சனி என்பது விரயத்தை தரக்கூடிய காலம் அப்போ இந்த விரயத்தை நீங்கள் வந்து சுப விரயமாக மாற்றிவிட்டீர்கள் என்று சொன்னால் மிக நன்மை அதாவது வீடு வாங்க மனம் வாங்க துறவு வாங்க ஃப்ளாட்டு வாங்க இல்லை கார் வண்டி போன்றவை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னால் பிள்ளைகளுக்கு உயர்கல்வி செலவு இது போன்ற சுப செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டுவீர்கள் என்று சொன்னால் அங்கே வந்து அசுப செலவுக்கு வேலை இருக்காது அதனால் சூதனமாக நீங்கள் வந்து சுப செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த ராகு பகவான் ராசியில் இருக்கார் எப்போவுமே ராகு இருக்கிற இடம் பிரம்மாண்டத்தை தருவார் அதாவது எந்த ஒரு முயற்சியும் எடுக்க விட மாட்டார் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதை இன்னும் இதை விட பெருசாக பண்ணலாம் இதை விட பெருசாக பண்ணலான்னு எதையும் காலதாமதமாகும் உடனடியாக செய்ய விட மாட்டார் ராகு பிரம்மாண்ட நாயகன் பேர் நேற்று நைட்டு ஒன்று சொல்லுவீங்க காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க இதுதான் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் ஆனால் வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் நிச்சயமாக வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் அனுகூலத்தை தரும் தாராளமாக உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி நீங்கள் நம்பி போகலாம் வெளிநாடு தாராளமாக சம்பாதிக்க முடியும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ட்ரேடிங் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க அது மட்டும் இல்லை இந்த க கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் எலக்டிக்கல் எலக்ட்ரானிக்கல் குட்ஸ் வியாபார ப்ரொடக்ஷன் அண்டு வியாபாரம் சேல்ஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம் ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் வாக்குஸ்தானத்தை செவ்வாய் இருந்து சனி பார்ப்பதால் வாக்கு சாதுரியமுடைய இந்த மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அதனால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் கணவன் மனைவி இடையே மட்டுமல்ல மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க ச மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் சண்டை சச்சரவு வரக்கூடும் இந்த மூலாம் இடத்துல குரு இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி சுக்ரன் அங்கே தான் இருக்கார் நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது வெற்றியை தேடித்தரும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் சந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும் அதனால் நன்மைகள் இருக்கும் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள் மற்றபடி நாளுக்குடைய புதன் நாளில் ஆட்சி போயிடும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க எந்த கோர்ஸில் சேர்த்து உண்ணுமோ அந்த கோர்ஸில் கண்டிப்பாக சேர்த்து விடுவீங்க நல்லா படிக்கக்கூடிய ஒரு யோகம் பிள்ளைகளுக்கு உண்டு வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு தாய் தது தந்தை தது தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லை இருக்கும் கடன் சுமை விழுபிதுங்க வைத்துவிடும் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குருபலம் வந்தாச்சா குருபலம் வந்தாச்சு திருமணத்திற்கான ஒரு காலம் வந்தாச்சு திருமணம் கைகூடி வரும் ஆண் பெண் இருபாலருக்கும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குறோம் சொந்த தொழில் பண்ணுறோம் எங்கே போனாலும் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு காலம் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்தார் இப்போது சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்த காலம் போய் இப்போது தந்தைக்கும் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் வெளியூர் மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போகக்கூடிய சூழல் ஏற்படும் அதனால் அனுகூலம் கிடைக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலம் இருக்கும் பாருங்கள் இந்த குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறார் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் லாப மிகுதி ஏற்படும் தொழிலில் அபரிதமான ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் இருந்தாலும் பனிரெண்டில் சனி செலவினங்கள் சுபச்செலவும் ஏற்படும் அசுபச்சலவும் ஏற்படும் மற்றபடி இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்